Welcome to Alpha Classroom. இன்னைக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல தமிழ்ல சில விடுகதைகள் படிக்க போறோம். விடுகதைகளுக்கு நீங்க ஆன்சர் சொல்றீங்களா? முதல் கேள்வி, ஒரு வீட்டுக்கு இரு வாசல், அது என்ன? ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசல் இருக்குது. ஸோ அது என்ன பொருளாக இருக்கும்? மூக்கு. விடை மூக்கு. அடுத்த கேள்வி, கத்தி போல் பூ பூக்கும், கடாரம் போல் காய் காய்க்கும், அது என்ன? கத்தி போல் பூ பூக்கும், பூ கத்தி மாதிரி இருக்குமா, காய் பார்த்தா கடாரம் மாதிரி இருக்குமா. கடாரம்னா ஒரு பெரிய ரவுண்டா இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி என்ன இருக்கும்? இது என்ன காய்? தடியங்காய். இந்த காயினுடைய பெயர் தடியங்காய். இதுதான் கடாரம் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூ பார்த்தீங்களா, கத்தி மாதிரி இருக்கா? ஸோ பூ கத்தி மாதிரி இருக்கும், காய் கடாரம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால் இருக்கும் நடக்க முடியாது, கை இருக்கும் அசைக்க முடியாது, அது என்ன? கால் எதுக்கு இருக்கும்? நடக்கிறதுக்கு, ஆனா நடக்க முடியாது. கை இருக்கும் ஆனால் அசைக்க முடியாது. ஸோ என்ன பொருளாக இருக்கும்? இதனுடைய பெயர் என்ன? நாற்காலி. நாற்காலி. நான்கு கால்கள் இருக்கா, அதனால இதன் பெயர் நாற்காலி. ஆனா இதால நடக்க முடியாது. அடுத்த கேள்வி, பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன? பெட்டி பாக்ஸ் வந்து கிரீன் கலர்ல இருக்கு, உள்ளுக்கு பார்த்தா ஒயிட் கலர்ல பேர்ல்ஸ் இருக்கு, முத்துக்கள் இருக்கு. ஸோ அது என்னது? இதன் பெயர் என்ன? வெண்டைக்காய். அடுத்த கேள்வி, பச்சை வீட்டிற்கு சிவப்பு வாசல், அது என்ன? வீடு பச்சை கலர்ல இருக்கு, ஆனா வாசல் சிவப்பு கலர்ல இருக்கு, அது என்ன? கிளி, பேரட். பச்சை கலர்ல இருக்கு அதனுடைய உடம்பு, ஆனா அதனுடைய வாய் எப்படி இருக்கு? சிவப்பு கலர்ல இருக்கு. கிளி. மின்னல் அடிக்கும், இடி இடிக்கும், ஆனால் மழை பெய்யாது, அது என்ன? மின்னல் அடிக்கும். ஓகே, வானத்துல பாத்தீங்கன்னா லைட்ஸ் வருது, சவுண்டு கேக்குது, ஆனா மழையெல்லாம் பெய்யாது, அது என்ன? இதனுடைய பேர் என்ன? கிராக்கர்ஸ், பட்டாசு. ஒரு கரண்டி மாவு ஊரெல்லாம் தோசை. ஒரு கரண்டி மாவு ஊரெல்லாம் தோசை, அது என்ன? நிலா, சந்திரன் அப்படின்னு சொல்லலாம், மூன்னு சொல்லலாம்.
அடித்தால் வலிக்கும், கடித்தால் இனிக்கும், அது என்ன? அடிச்சோன்னா வலிக்கும், ஆனால் அதை கடித்து சாப்பிட்டால் இனிக்கும், அது என்ன? இதன் பெயர் என்ன? கரும்பு. கரும்பு. ஒரு இட்லிக்கு 3 பேர் சண்டை போடுகிறார்கள், அது என்ன? ஒரு இட்லிக்கு 3 பேர் சண்டை போடுகிறார்கள். மின் விசிறி, ஃபேன். நடுவில் இருக்கிறத இட்லின்னு சொல்றாங்க. ஒரு 3 பேர் அதுக்காக சண்டை போடுறாங்க அப்படின்றாங்க. ஸோ மின் விசிறி. இருட்டு அறைக்குள் 1000 மின்மினி பூச்சிகள், அது என்ன? ஸோ நட்சத்திரங்களை சொல்றாங்க, ஸ்டார்ஸ், விண்மீன்கள். விண்மீன்கள். கிணற்றுக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன? கிணற்றுக்குள் வெள்ளை முத்துக்கள். வாய் தான் ஒரு கிணறு மாதிரி சொல்றாங்க. நம்மளுடைய பற்கள் வெள்ளை முத்துக்கள், பற்கள். ஒரு புட்டியில் 2 தைலம், அது என்ன? ஒரு புட்டியில் 2 தைலம். புட்டியில் அப்படின்னா பாட்டில் மாதிரின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ தைலம்லாம் பொதுவாக பாட்டிலில் வச்சுருப்போம். ஸோ ஒரே ஒரு கூண்டுக்குள்ள 2 விதமான பொருள் இருக்கு, அது என்னன்னா முட்டை. முட்டை. ஓடோடும் சங்கிலி, பள்ளத்தை பார்த்தால் பாய்ந்தோடும் சங்கிலி, அது என்ன? பள்ளத்தை பார்த்தால் எது வேகமாக ஓடும்? தண்ணீர், நீர். ஒரு கிணற்றுக்குள் 32 திருடர்கள், அது என்ன? ஒரு கிணற்றுக்குள் 32 திருடர்கள். வாய் தான் கிணறு, உள்ள இருக்கக்கூடிய பற்கள். கருப்பு ரோட்டில் வெள்ளைக்காரன் உருளுகிறான், அது என்ன? கருப்பு ரோட்டில் வெள்ளைக்காரன் உருளுகிறான், அது என்ன? என்னது? தோசை. இந்த தோசை கல்லு கருப்பு கலர்ல இருக்கா, அதை தான் கருப்பு ரோடுன்னு சொல்றாங்க. இத வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்றாங்க, தோசை. வானத்தில் பறக்கும் ஆனால் சிறகுகள் கிடையாது, அது என்ன? வானத்தில் பறக்கும் ஆனால் சிறகுகள் கிடையாது, அது என்ன? கொடி. கொடி, பிளாக். அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது. அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன? தண்ணீர். தண்ணீரை அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது. வளைக்க முடியும் ஆனால் உடைக்க முடியாது, அது என்ன? வளைக்க முடியும் ஆனால் உடைக்க முடியாது, முடி.
தன்னை கரைப்பான் சரித்திரம் படைப்பான், அது என்ன? தன்னை கரைப்பான் சரித்திரம் படைப்பான், அது என்ன? சுண்ணாம்பு கட்டி. இந்த சுண்ணாம்பு கட்டி பார்த்தீங்கன்னா தன்னை கரைப்பான். இது தண்ணியில் போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். என்னன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி கோயில்லாம் கட்டுறாங்க இல்லையா, அந்த கோபுரங்கள்லாம் சுண்ணாம்புல தான் கட்டுவாங்க. ஸோ தன்னையும் கரைப்பான், இந்த மாதிரி சரித்திரமும் படைப்பான், அது சுண்ணாம்பு கட்டி. மேலே போவான் கீழே வரமாட்டான், அது என்ன? மேலே தான் போகும், கீழே வராது. அது என்னன்னா குரோத், வளர்ச்சி.